அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ வாமா. உருளைக்கிழங்கு என்ன சாரிம்மா, எதுவும் சொல்லிட்டேன்.
உருளைக்கிழங்கா?
பாவக்காய் ஃப்ரை பண்ணுறேன்.
ஆ.
குட்டி குட்டி பாவக்காய் ஊருக்கு போனப்போ கொண்டு வந்தோம்ல, அதை வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா இப்படி கீறிக்கணும்.
ஆமா. ஆ.
அடி வரைக்கும் கீறல் போகக்கூடாது.
ஓ. ஆ.
இது கத்தியில் நல்லா ஷார்ப்பான கத்தியில் இப்படி கீறிட்டு இந்த மாதிரி குட்டி ஸ்பூன்லேயோ கத்தியோட முனையிலையோ இப்படி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும்.
ஆ. அந்த பாவக்காய் இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம்.
ஆமாம், விதை இருக்கிற எல்லாம் எடுத்துட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கேன் பாரு.
ம்.
இங்கே இது என்னன்னாக்கா தேங்காய், வரமிளகா, அப்புறம் என்னது தேங்காய், வரமிளகா, சோம்பு, பூண்டு அரைச்சிருக்கேன்.
ஆமா. என்ன இது? ம். ம். சோம்பு. ம்.
அப்புறம் இதை அதுக்குள்ளே வச்சு, ஆமாம், கெட்டியாக இல்லை எப்படி வேணாலும் அரைக்கலாம்.
அப்படியே கொர கொரன்னு அரைச்சிரணுமா? ஓகே.
அரைச்சி இதில் நல்லா உள்ளே தள்ளிடணும்.
ஓகே.
தள்ளிட்டு பாரு இந்த மாதிரி வச்சுட்டு இதை எண்ணெயில் பொரிப்பேன். போடும்போது காமிக்கிறேன்.
ஓ! இத அப்படியே வச்சு இனி எண்ணெயில பொரிக்க போறீங்க.
ஆமாம்மா, இது நல்லாயிருக்கும்.
இது என்ன?
இது வந்து எங்கள் அப்பாவுக்கு தாத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்க தாத்தாக்கு, ஐ மீன் உங்க அப்பாக்கு.
உங்கள் தாத்தாக்கு எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்போலேருந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் எங்கள் அம்மா பண்ணுவாங்க.
ம்.
அதை தான் நானும் இப்போ உங்களுக்கு பண்ணித்தரேன். பாரு இப்படி நல்லா உள்ளெல்லாம் விட்டுக்கணும்.
ஓ.
இது அப்படியே இருக்கும், விரிஞ்சோ இதுவோ ஆகாது.
பாவக்கானா தெறிச்சு ஓடுறவங்க கூட இத விரும்பி
இதை கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதெல்லாம் அப்படியே தான் போடுவேன், கட் பண்ண மாட்டேன்.
இந்த காம்பெல்லாம் பிக்க மாட்டீங்க.
ஆமாம்,
அதெல்லாம் பிரச்சனை இல்ல.
பிரச்சனை இல்லை,
இது இப்படியே போடுறது விரியவும் விரியாது.
விரியாது. இது வந்து
ம்.
மருந்து போடாத காய்.
ஓகே. உங்க தங்கச்சி தோட்டத்து மருந்து போடாத காய் கரெக்ட்டா?
காய். ஆமாம், அதில் எனக்கு ஒரு பெருமை.
ஓகே. எங்க கையெடுங்க. இது இப்படி போட்டு வச்சிருக்கீங்க. இனி இது எண்ணெயில போடுவீங்க.
ஆமாம், போட்டு வச்சுருக்கேன். ஆமாம்மா, இந்த மாதிரி இப்போ போடுறேன் பாரு.
ஓகே.
மூணு மூணாக போடலாம், ஏன்னா அது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இந்த மிச்சதெல்லாம் சின்னது.
ஆ. ஓகே.
நாம் இதை அப்படியே பொரிச்சு எடுக்கிறது தான். உப்பு கூட இதுலேயே சேர்த்துருக்கேன், சொல்ல மறந்துட்டேன்.
ஓ! ஓ!
சரியா? இதை அப்படியே பொரிச்சு எடுக்கணும், சூப்பராக இருக்கும்.
ஆஹா. ஓ.
கொஞ்சம் மிதமாக வச்சுக்கணும். கருகுன மாதிரி தான் இருக்கும், கருப்பாகும்.
ஓ!
எடுத்ததுக்கப்புறமும் காமிக்கிறேன். ஆனால் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இப்படியும் ட்ரை பண்ணி பாருங்க.
பாவக்காய் கொஜ்ஜு நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம்.
போட்டிருக்கேங்க. ஆமாம், போட்டிருக்கேங்க. இந்த மாதிரியும் பண்ணுங்க. குட்டி பாவக்காயில் இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். இது அதிகமாக கடையில் கிடைக்க மாட்டேங்கிறது நம்ம ஊரில்.
நம்ம ஊர்ல.
ஆமாம், ஆ
அதனால ஊருக்கு போகும்போது அவங்க குடுத்தாங்க. அதனால நம்ம ட்ரை பண்றோம்.
ஆமாம், வாங்கிட்டு வந்தேங்க. ஆமாங்க.
மா நல்லா
ஆ ஆ எப்படி நல்லா வெந்திருக்கு.
ஓகே. கலர் சேஞ்ச் ஆகணும் இல்லையா?
ஆமாம், பார்த்தா கருகுன மாதிரி இருக்கும், கருகல் இல்லை, நல்லா வெந்திருக்கு அர்த்தம்.
ஆ.
சரியா?
ஓ!
இது கொஞ்சம் வேகணும் லைட்டாக.
ஓகே.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவேன்.
ஆ.
அப்புறம் இது ரெண்டு கருவேப்பிலையை போட்டு எடுத்து அது மேலே கார்னிஷ் போட்டுக்க வேண்டியதுதான்.
பட்டர் பட்டர்.
ஆமாம், சாரி சொல்ல மறந்துட்டேன் உங்ககிட்ட. தள்ளி போய்க்கோ.
என்ன? ஆமா. ஓ! அதுக்கு மேல போடுறக்கு.
ஆ ஆமாம்
ஏற்கனவே 4 ரெடியா இருக்கு.
ஆமாம், யார் முன்னாடி சாப்பிடணுமோ அவங்க சாப்பிடலாம்.
ஓகே.
வீடியோ எடுத்துட்டு அதுக்காக முன்னாடி போட்டேன்.
மீதி இங்க பொரிஞ்சுகிட்டே இருக்கு.
இருக்கு, எடுத்துருவேன் இப்போ, போதும்.
எடுத்துருவீங்க இப்போ.
ஆமாம்,
இதே மாரி பாவக்காய், இது என்னம்மா? பாவக்காய்?
பாவக்காய் ஃப்ரை இதை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருக்கும்.
பாவக்காய் சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க.
ஆமாம், சாப்பிடலாம்.
அது இது என்ன சொன்னீங்க? சாம்பார் சாதம், ரசம்.
ரச சாதத்துக்கு தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும்.
அதனால
எல்லாரும் எல்லாமே ஒரே மாதிரி பண்ணி சாப்பிடாம இப்படியே ஒரு நாள் சாப்பிடலாம்ல.
ஆமா. அதனால மறக்காம செஞ்சு பாருங்க.
அதனால்
செஞ்சு பார்த்துட்டு
கமெண்டில் சொல்லுங்கோ, பிடிச்சிருந்தா சரி.
ஆமா. அப்புறம் நம்ம சேனல கொஞ்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கோ.
இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.
பாய், தேங்க்யூங்க.
Thank you.